அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்தந்த விஷயங்களில் நிரம்பி கிடைக்க போகின்றன அதிலும் குறிப்பாக மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான குரு ஆறில் நுழைகிறார் ஆனால் பெரும்பான்மையான கிரக நிலைகள் ஐந்தில் வலம் வருகின்றன இந்த மாதத்தின் இறுதியில் ஆறில் நுழைவதால் மாதத்தின் துவக்கத்தில் நல்ல முன்னேற்றம் நிறை கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு மே மாதத்தில் கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி சந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவே தான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு சுப கிரகமான குரு மேசராசியில் இருந்து ரிசவராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்ட பல அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பத முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாது நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியைப் பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பல்வேறு வகையில் வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் என எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி தனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீனராசியிலும் கேது ராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே ஆகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்கப் போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் சொத்துக்கள் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது கண்டவை எல்லாம் நிஜமாக வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்ரன் யோகமும் பெரும்பாலும் வள மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யா இருக்கக்கூடிய புதன் மே ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் ராசியில் இருந்து விலகி மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா மூன்று இடம் வலுப்படுத்தக்கூடிய இந்த வலுப்படுத்த பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் ஆக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யா இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்ற என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று ராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறாரங்க இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றில் இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குரு ஐந்தாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்திற்கு சென்றிருப்பது அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இல்லை எனவே இந்த தருணத்தில் மறைமுகமாக ஆரோக்கிய தொல்லைகள் சில சூழ்ச்சிகள் அது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு எனவே அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் குடும்பத்தில் எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாலும் அந்த திட்டத்தின் நன்மை தீமை அறிந்து அதற்கு பிறகு அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க சுப நிகழ்வுகள்ல பெரிய அளவிற்கு தடை இல்லை எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தறிகிறாருங்க வே ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோகரீதியாக புதிய வேலைவாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் இந்த தருணத்தில் தொழில்துறை துறையில் எந்த ஒரு சிறு முயற்சி செய்தாலும் அவை லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் குறைந்து கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாகத்தான் பார்க்கப்படுகிறது எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் நிச்சயமாக அதீதமாக கிடைக்கும் முதலீடுகள்ல லாபம் அதிகரிப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு சுக்கரன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் இந்த மாதத்தின் பெரும்பகுதியான நாட்கள் அது மட்டுமல்லாது சூரியனும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று ஐந்தில் சஞ்சரிக்கிறார் எனவே புதிய வாய்ப்புகள் வருமானத்தை பல சந்தர்ப்பங்கள் மிகவும் சிறப்பாக அமைகின்றன உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அனைத்தையும் அப்படியே செயல் வடிவம் கொடுத்து மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கிறது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நான்கில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார் ராகுடன் இருக்கிறாருங்க எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் விவசாயம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் அது மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஆறில் சஞ்சரிக்கிறார் ஆனால் அதே வேளையில் சுக்கரன் பெரும்பாலும் ஐந்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் ஆறிலும் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே பெண்மணிகளுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லை ஆனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் சில நேரங்களில் சந்திப்பதற்கான மற்றவர்களிடம் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தெய்வமேற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான யோகம் கிடைக்கும்